நான் வார வாரம் topquality யான மாடு எப்பவுமே செலக்ட் பண்ணுவீங்க.
ஆமாங்கண்ணா.
ஸோ கையில் பார்த்தீங்கன்னா அது மாதிரி தான் ரெண்டு மாடு இருக்குது.
ஆமாங்கண்ணா.
இந்த ரெண்டு மாடை பற்றி சொல்லுங்கண்ணா.
அண்ணா ரெண்டு ஹெவி சைஸான மாடுங்கண்ணா.
ஆ, அக்கா தங்கச்சி மாடு.
ஓ அக்கா தங்கச்சி மாதிரிங்க. ஆமாங்கண்ணா.
ஆ,
ரெண்டு பல்லு ஒன்று, நாலு பல்லு ஒன்றுங்கண்ணா.
எது ரெண்டு பல்லுண்ணா?
அண்ணா இது ரெண்டு பல்லு, அது நாலு பல்லு.
ஆ, சரி.
ரெண்டு பார்த்தீங்கன்னா ஹெவி சைஸான மாடுங்கண்ணா.
ஆ,
டாப் குவாலிட்டியில் அமைஞ்சிருக்குங்கண்ணா. ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 45 லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
45.
தாராளமாக வரும்.
ஆ
நல்ல குவாலிட்டியான மாடு பண்ணைக்கு எடுத்திருக்காங்கண்ணா.
ஆ ம்
மடிக்கூச்செல்லாம் எதுவும் கிடையாதுங்க. நல்லா இன்னும் மடி லூஸ் இருக்கு. அது இன்னும் ஒரு வாரம் ஆகும்னா இது ஒரு 10 நாள்ல கண்ணு போட்டுக்குங்கண்ணா.
ஆ
காம்பு இடைவேளை பாருங்க எவ்வளோ இருக்குன்னு.
ஆ சரி.
அடிக்கு ஒரு காம்புங்க. நல்ல சூப்பர் மாடுங்கண்ணா.
ஆ
அடிக்கு ஒரு காம்பு, நல்ல குவாலிட்டியான மாடு.
ஆ
ஒரு நாளைக்கு ஒரு 45 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்.
45. எனக்கு தெரிஞ்சு கம்மியாக சொல்கிற மாதிரி இருக்கு.
ஆமாங்கண்ணா. அண்ணா 50 லிட்டர் வரும்.
ஆ
நம்ம எதுக்கு இவ்வளோ லிட்டர் சொல்லாட்டி தலைச்சங்கடாரினால கொஞ்சம் கம்மியாக தான் சொல்லியிருக்கோம்.
ஆ
ஆனால் கண்டிப்பாக அது பிரீடு மாடுங்கண்ணா. ரெண்டுமே ஒன்று கொம்புல ஒன்று மொட்டையில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
நல்லா கறக்கக்கூடிய மாடுங்க.
சரி, நான் இந்த மாதிரி பிரீட் மாடு வேண்டாம் எப்படி நான் உங்களை தொடர்பு கொள்கிறேன்?
ஆனால் இந்த மாதிரி பிரீடு மாடு தேவைப்படுறவங்க பார்த்தீங்கன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணி வரலாங்கண்ணா. ஃபோன் பண்ணி எடுக்க முடியாத பட்சத்தில் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் போடலாங்கண்ணா.
ஆ,
நம்ம இருக்க போகிற இடம் இப்போ மாடு எடுத்துருக்க இடம் பார்த்தீங்கன்னா சிந்தாமணி மார்க்கெட்டில் இருக்குங்கண்ணா.
எப்போ நான் வரலாம் இந்த சந்தைக்கு?
ஆனால் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு நடைபெறுதுங்கண்ணா.
ஆ
நம்மளுக்கு மாடு தேவைப்படுறவங்க நம்ம சனிக்கிழமை மணிக்கு காலையிலே கூப்பிட்டு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஆ
நம்ம வழியில் நம்ம வண்டி வந்தால் நம்ம கஸ்டமர்லாம் நம்ம வண்டியிலே பிக்கப் பண்ணிக்கலாங்க. வண்டிக்கு சப்போர்ட்டும் நம்ம பண்ணி தராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு 2000, 3000, 4000 இந்த மாதிரி மாட்டு கணக்கு நம்ம வாங்கி சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க.
ஓகே, நன்றிண்ணா.
நன்றிங்கண்ணா.